வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் பத்தொன்பதாம் தேதி மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ரோஹிணி. இன்றைய திதி காலை ஏழு மணி பனிரெண்டு நிமிடம் வரை துவாதசி, பிறகு திரையோதசி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று பிரதோஷம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் சுவாதி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல தன காரகனான குரு பகவானோட சேர்ந்து சந்திரனின் நட்சத்திரத்திலேயே உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. செலவுகள் எல்லாம் கட்டுக்குள்ள இருக்குங்க. மனசுல நல்ல உற்சாகமான சூழல் இருக்கும். காரியத்துல ஏற்பட்ட தடைகள்லாம் நீங்கி நல்லபடியா முடியும். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு திருமணத்திற்குரிய நல்ல செய்திகள் கிடைக்குங்க. வரவேண்டிய பணமெல்லாம் கைக்கு கிடைக்கும். குடும்பம் நல்லா மகிழ்ச்சியா இருக்கும். பெண்களுக்கு உடல்நிலையில நல்ல ஆரோக்கியம் இருக்கும். வாழ்க்கை துணையிட்ட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு பேச்சு திறமை சிறப்பா இருக்குங்க. உங்ககிட்ட வாதம் செஞ்சு ஜெயிக்க முடியாது. பேச்சுக்கள்ல கருத்துக்கள் அதிகமாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு எல்லாமே நன்மையாகவே நடக்குங்க. நீங்க நினைச்சதை சாதிக்க முடியும். பிரயாணங்களாலையும் நன்மைகள் இருக்குது. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க அபிராமி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற தொழில் எதுவா இருந்தாலும் நல்ல வருமானம் இருக்கும். மனசுல ஒரு வைராக்கியம் இருக்குங்க. குறிக்கோளை நோக்கி முன்னேறுவீங்க. பிடிவாதத்தை மாத்திரம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதுங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாங்க. பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். வேலை இடத்திலையும் ப்ரமோஷன் போன்ற நல்ல விஷயங்கள் கிடைப்பதற்கான சூழல்கள் இருக்கும். நிலுவையில் இருந்த பணமெல்லாம் கைக்கு கிடைக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு உச்ச சந்திரனாக தனகாரகனான குருவோட சேர்ந்து ராசியில இருக்கிறதும், ராசி அதிபதியான சுக்கிரன் தனாதிபதியான புதனோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. உடல் நலமும் மனநலமும் சிறப்பா இருக்குங்க.
பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். மீடியா துறையில இருக்கிறவங்க நல்ல புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல இருந்த பின்னடைவெல்லாம் விலகி பண வசதி தாராளமா இருக்குங்க. பெண்களுக்கு உங்களோட நீண்ட நாள் கனவுகளெல்லாம் நினைவாகக்கூடிய அற்புதமான நாள். எதையுமே ஒரு தனித்தன்மையோட செய்யணும்னு இருப்பீங்க. அதை சரியா நிறைவேற்றவும் செய்வீங்க. மாணவர்களுக்கு பெத்தவங்க கிட்ட ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி சமாதானம் ஆகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கையில பணம் தாராளமா புரளக்கூடிய அமைப்பு இருக்கு. நல்லா செலவு செஞ்சு நிம்மதியா இருப்பீங்க. சிலருக்கு சொத்துக்கள் மூலம் சிறப்பான வருமானம் இருக்குங்க. சிவப்பு நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல நினைச்ச காரியங்களை இன்னைக்கு நினைச்ச மாதிரியே செஞ்சு முடிச்சிருவீங்க. எதுலையுமே மனம் தளர மாட்டீங்க. காரியத்துல கண்ணா இருப்பீங்க. மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் இன்னைக்கு நடக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சுப்பிரமணியனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீட்லயும் வெளியிலையும் நீங்களே உங்களை நினைச்சு பெருமைப்படும்படியான விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய பேச்சுக்கு முக்கியத்துவம் இருக்குங்க. உதவி செய்யற மனப்பான்மையில இருப்பீங்க. தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு தனாதிபதியான சந்திரன் தன காரகனான குருவோட சேர்ந்து பனிரெண்டாவது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. வருமானம் திருப்தியா இருக்குங்க. உடலும் ஆரோக்கியமா இருக்கும். பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கடன் தொல்லைகள் இருக்காது. நிம்மதியான உறக்கம் வரும். பெண்களுக்கு வரவிற்கேற்ற செலவுகளும் இருக்குங்க. அலங்கார பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் வாங்குவீங்க. குடும்பத்துக்கு தேவையான செலவுகளை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய பகட்டுக்காக நீங்க செலவு செய்ய தயங்க மாட்டீங்க. அடுத்தவங்களோட ஆசைகளை நிறைவேற்றுவீங்க. படிப்புல கவனமா இருப்பீங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சுப்பிரமணியனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களால உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெரிய நன்மை நடக்கும். முக்கியமான விஷயங்களை பேசி முடிவு பண்ணுவீங்க. நடந்து முடிஞ்ச குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்குங்க. சம்பாதனை அதிகமாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க சோமநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல எதையோ சாதிச்ச ஒரு நிறைவு இருக்குங்க. தொழில் செய்யறவங்களுக்கு இன்னைக்கு நிறைய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வேலை இடத்துலயும் நல்ல ஒரு நிம்மதியான சூழல் இருக்குங்க. வேலையில இருந்த மன அழுத்தம் எல்லாம் குறையும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஒரு விதமான கவலை இருக்குங்க. கலக்கமா இருப்பீங்க.
வீட்லயும் தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுனால விட்டு கொடுத்து பொறுமையா இருக்கிறது அவசியங்க. ஆரோக்கியத்திலையும் கவனமா இருக்கணும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் பதினோராவது இடமான லாபஸ்தானத்துல உச்சம் பெற்ற நிலையில தனகாரகனான குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. சொந்த தொழில் எதுவா இருந்தாலும் சிறப்பான வருமானம் இருக்கும். தொழிலை எப்படி விரிவுபடுத்துறதுங்கிற முயற்சியில இருப்பீங்க. அதுக்கான உதவிகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. பண கஷ்டங்கள் தீரும். குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமையான சூழல் இருக்கும். கலகலப்பா இருப்பீங்க. உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. பெண்களுக்கு கவலைகள் எல்லாமே தீரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. போராட்டமா இருந்த வாழ்க்கை பூரிப்பா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்ல ஈடுபட்டு ஜாலியா இருப்பீங்க. நண்பர்களால உதவிகள் இருக்குங்க. நீங்களும் நண்பர்களுக்கு உதவி செய்யக்கூடிய சூழல்கள் இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீட்டுல உள்ளவங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இருந்தாலும் உங்களோட பேச்சு வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லது. பண வரவுல எந்த தடையும் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமா நடந்து சந்தோஷத்தை கொடுக்குங்க. நீங்க நினைச்ச விஷயங்களை நினைச்ச மாதிரி செஞ்சு முடிப்பீங்க. பெரியவர்களோட பாராட்டு கிடைக்கும். உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். கௌரவம் உயரும். கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசு ஒரு விதமான குழப்ப நிலையில இருக்குங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடிய சூழல்கள் இருக்குது. சில கலக புத்திக்காரர்களால வீட்டுல அமைதி இல்லாத சூழல் இருக்கும். வீட்டு விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராம இருக்கிறது நல்லது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நீலம். அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. இரண்டாம் இடத்து அதிபதியான புதன் பனிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால விரயங்களுக்கேற்ற வரவு இருக்கதாங்க செய்யும். யாருடைய பணமாவது உங்க கைகள்ல புரளும். உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். பண பிரச்சனைக்கு ஒரு விடிவு காலா ஏதாவது ஒரு விஷயம் நடக்குங்க. கனவுகள் எல்லாம் பழிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு சுலபமா முடியும். வீட்டுல இருந்த கோபதாபங்கள்லாம் மறைஞ்சு மனசு சந்தோஷமான சூழ்நிலையில இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். ஆர்வம் அதிகமா இருக்குங்க. நண்பர்களால அதிக நன்மைகள் நடக்கும். மக நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல அமைதியான சூழல் இருக்குங்க. கவலைகள் எல்லாம் விலகி நிம்மதியை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தை நீங்க கையில எடுத்தாலும் அதை நல்லபடியா முடிச்சு நிம்மதியா இருப்பீங்க. உடல் நலம் சீரா இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. நிலநீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரப்படாம பொறுமையா இருக்கிறது அவசியங்க. நிதானத்தை கடைபிடிக்கணும். வார்த்தைகள்லயும் கவனமா இருக்கணும். அடுத்தவங்களை நம்பி ஏமாறாம இருக்கிறது நல்லது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நினைச்ச காரியங்களை நல்லபடியா நடத்தலாங்க. உடல் நலம் நல்லா இருக்கும். வியாபாரங்கள்லயும் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பண வசதிகள் தாராளமா இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒற்றுமை இருக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். இன்று சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு லாபஸ்தானாதிபதியான சந்திரன் உச்சம் பெற்ற நிலையில பாகியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. எடுத்த காரியங்கள்ல சிறப்பான வெற்றிகள் இருக்கும். இதுவரைக்கும் பணத்து வரவுல இருந்த தடைகள் தாமதங்கள் எல்லாம் விலகி பொருளாதாரம் சிறப்பான முன்னேற்றத்தோட இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கிரக நிலைகள் எல்லாம் வலுவா இருக்கிறதுனால கன்னிராசிக்கு இது நல்ல காலம்னே சொல்லலாம். பெண்களுக்கு அரசாங்க வேலைகள்ல இருந்த தொய்வு நிலை மாறுங்க. சிலருக்கு பெரிய கம்பெனிகள் எல்லாம் வேலையில் இருக்கிறவங்களுக்கு நிர்வாக பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு உங்களுடைய நல்ல எண்ணங்கள் நிறைவேறும். சிறப்பான முன்னேற்றம் இன்னைக்கு இருக்குங்க. கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நீங்க வேலைக்காக எடுத்த முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பார்த்த பண வரவு எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்குங்க. வட்டி தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் லாபம் அதிகமா இருக்கும். உணவு சம்பந்தப்பட்ட தொழில்கள் பெரிய லாபத்தை கொடுக்கும். குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையா வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே நீங்க விரும்பிய மாதிரி நடக்கும். தொழில்ல ஏற்பட்ட தொய்வு நிலை மாறும். சிலர் கோயில் விழாக்கள் எல்லாம் கலந்துக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க மகா கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட தேவைக்கு வேண்டிய நிதி வசதிகள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. கிடைக்கிற சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி முன்னேற்ற பாதையில போவீங்க. நண்பர்களோட உதவிகள் இன்னைக்கு தாராளமா இருக்கும். பெரிய மனிதர்களால நன்மைகள் நடக்கும். பண தட்டுப்பாடு எதுவும் இருக்காது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு பச்சை. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு எட்டாவது இடத்துல இருந்து சந்திராஷ்டமத்தை கொடுத்துட்டு இருந்தாலும் உச்சம் பெற்ற நிலையில குரு பகவானோட இருக்கிறதுனால பிரச்சனைகள் எதுவும் ரொம்ப பெரிய அளவுல இருக்காதுங்க. இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோடையும் பொறுமையோடையும் இருக்க வேண்டியது அவசியம். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது இல்ல பொறுப்புகளை நீங்க ஏற்று நடத்துறது, இந்த விஷயங்களை இன்னைக்கு நீங்க செய்யாம இருக்கிறது நல்லதுங்க. குடும்பத்தார்கிட்ட விட்டு கொடுத்து போறது நல்லது. பெண்களுக்கு குடும்பத்துல இருக்கிற பெரியவர்கள் கிட்டையும் பிள்ளைகள் கிட்டையும் வாக்குவாதத்துல ஈடுபடாம பொறுமையா இருங்க. புரிஞ்சு நடந்துக்கிறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு விளையாட்டுத்தனமா எதையோ செய்ய போய் வினையில முடியாம கவனமா இருங்க. அடுத்தவரோட நலன்லையும் கொஞ்சம் அக்கறையோட இருங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க மகா கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உழைச்சு முன்னுக்கு வரணுங்கிற வேகம் உங்ககிட்ட அதிகமா இருக்குங்க. எதையுமே துணிஞ்சு செஞ்சு சிறப்பா வெற்றி பெறுவீங்க. உங்களோட திறமைகள் அடுத்தவர்களால பாராட்டப்படும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. எதிர்காலத்தை பற்றிய கனவுகள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேறும். இருந்தாலும் முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாம ஒதுங்கி இருங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இனம் புரியாத கவலைகள் இருக்கும். ஒரு விதமான கலக்க நிலையில இருப்பீங்க. எதையுமே சரியா புரிஞ்சுக்கிறாம சண்டையில ஈடுபடுவீங்க. பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் நான்கு ஒன்பது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. ராசி அதிபதியும் ஆறாவது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதுனால பொருளாதாரத்துல ஏற்பட்ட பயம் விலகுங்க. உங்களுடைய வளர்ச்சி சிறப்பா இருக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். இதுவரைக்கும் இழுபறியா இருந்த விஷயம் கூட நல்ல விதமா முடிஞ்சு மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும். குடும்பத்துல கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு எதிர்கால திட்டங்கள் நீங்க நினைச்சபடி நிறைவேற்றக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எதுலையுமே துணிந்து செயல்பட்டு வெற்றிகளை பெறுவீங்க. மாணவர்களுக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மனசுல போட்ட திட்டங்கள்ல தைரியமா செயல்படுத்தி முன்னேற்றமான பாதையில போகக்கூடிய அமைப்பு இருக்கு. விசாக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பிரச்சனைகள் இன்னைக்கு தலை தூக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வீணான சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க. மன உளைச்சல்கள் அதிகமா இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் தொல்லைகள் இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க நடராஜரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ரொம்ப தாராளமான மனப்பான்மையில இருப்பீங்க. நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. உடல்நிலையில இருந்த கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். தேவைக்கேற்ற பணவரவு இருக்கும்.
ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க வரகாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அக்கம் பக்கத்துல உள்ளவங்களை அனுசரிச்சு நடந்துக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க. குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சகாயஸ்தானமான ஆறாவது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. அடுத்தவங்களுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். இத்தனை நாட்கள் உங்க மனசுல இருந்த கவலைகளும் போராட்டங்களும் தீரக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்ப சிக்கல்கள் தீருங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். பிள்ளைகளும் உங்களுடைய சொல் பேச்சு கேட்டு நடந்துக்கிருவாங்க. பெண்களுக்கு குடும்பத்துல இருந்த சிரமங்களை எல்லாம் சரி கட்டி கணவருக்கு எல்லா வகையிலையும் உறுதுணையா இருப்பீங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் கணவரை விட்டு கொடுக்காத அன்பு இருக்குங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு எதுலையுமே ஒரு ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. மகிழ்ச்சி நிறையவே இருக்குங்க. எடுத்த முயற்சிகள்ல எந்த ஒரு தடையும் இருக்காது. மூல நட்சத்திரக்காரங்க அருணாச்சலேஸ்வரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல ஏற்பட்ட மனஸ்தாபங்கள்லாம் விலகக்கூடிய அமைப்பு இருக்கு. சண்டை சச்சரவுகள்லாம் சமாதானமாகி நிம்மதியை கொடுக்கும். உடல் நலம் சீரா இருக்குங்க. வெளியிடங்களுக்கெல்லாம் போய் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. பிரயாணங்கள் இன்னைக்கு நன்மையை கொடுக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நினைச்ச காரியத்தை நினைச்சபடி செஞ்சு முடிப்பீங்க. குடும்பத்துல அமைதியான சூழல் இருக்குங்க. கலக புத்திக்காரர்கள் விலகி செல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பண வசதிகள் இன்னைக்கு இருக்கும். எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்குங்க. இளம் மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதுலையுமே அவசரப்படாம யோசித்து நிதானமா செய்யறது நல்லதுங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். எதிர்பார்த்த பணவரவு இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். உறவினரோட வருகை இருக்கும். விருந்து உபச்சாரங்கள் எல்லாம் கலந்துக்கிருவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் இள மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது இடத்துல சந்திரன் சந்திரனோட நட்சத்திரத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. தந்தையாரால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பூர்வீக சொத்துக்களால சிலருக்கு பெரிய அளவுல பணவரவை எதிர்பார்க்கலாங்க. பிள்ளைகள் கிட்ட நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் எதிர்பார்த்ததை விட சிறப்பா இருக்கும். தொழில் வியாபாரம் எல்லாமே நல்லபடியா நடந்து பெரிய அளவு வருமானத்தை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்குங்க. கடன் தொல்லைகள் இருக்காது. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். பெண்களுக்கு இன்னைக்கு சாமர்த்தியமா செயல்படுவீங்க. உங்களுடைய முடிவுகள் எல்லாமே தீர்க்கமா இருக்குங்க. பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. மாணவர்களுக்கு நண்பர்களோட சந்தோஷமா பொழுதை கழிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எது வந்தாலும் பாத்துக்கலாங்கிற மனோ தைரியத்துல இருப்பீங்க.
உத்திராட நட்சத்திரக்காரங்க ஹரிஹரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வண்டி வாகனங்கள் ஓட்டும் பொழுது கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. பாக்கிகள் வசூலாகும். குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். கணக்கு வழக்குகளை பைசல் பண்ணி மன நிறைவடைவீங்க. தாராளமான பண வசதி இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நலம் நல்லா சிறப்பா இருக்குங்க. மனசுல இருந்த குறைகள் எல்லாம் நீங்கும். குடும்பத்துல ஏற்பட்ட கஷ்டமான சூழ்நிலை விலகக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க லலிதாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆன்மீக நாட்டம் அதிகமாகவே இருக்குங்க. உங்களோட வேண்டுதல்கள்லாம் நிறைவேறும். மனசுல ஒரு அமைதியான சூழ்நிலையில இருப்பீங்க. நண்பர்களால நல்ல ஒரு உதவிகளும் கிடைக்கும். அக்கம் பக்கத்தினரும் ஒற்றுமையா இருப்பாங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு நான்காவது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல தைரியக்காரகனான செவ்வாய் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதுனால மனோ தைரியம் அதிகமாக இருக்குங்க. கவலைகள் தீரும். எந்த ஒரு முயற்சியிலையும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா முடியும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குங்க. சகோதரர்கள் சந்தோஷப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும். பெண்களுக்கு புதிய ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. பிள்ளைகள் உங்களுக்கு பெருமை சேர்ப்பாங்க. மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு புதிய மொபைல் போன் அல்லது லேப்டாப் போன்ற பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உடன் பிறந்தவர்களும் உங்ககிட்ட நல்ல ஒற்றுமையா இருப்பாங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க அம்பிகைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். மனசுல ஒரு உற்சாகமான சூழல் இருக்கும். குடும்பத்திலையும் மகிழ்ச்சி இருக்குங்க. குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். எடுத்த காரியங்கள் வெற்றியோட முடியும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் சிறப்பா இருக்குங்க. குடும்பத்தினரோட மனசை அறிஞ்சு நடந்துக்கிருவீங்க. குடும்ப ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். புதிய நண்பர்கள் இன்னைக்கு சிலருக்கு கிடைக்க கூடுங்க. அவங்களால நீங்க நினைச்சதை நிறைவேற்றிக்கிருவீங்க. உங்களுடைய நேர்மையான எண்ணமும் நல்ல பழக்க வழக்கங்களும் அடுத்தவங்களால பாராட்டப்படும். பண விஷயத்துல இருந்த கவலைகள் தீருங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு.
மீனராசி. மீனராசிக்கு தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல சந்திரன் உச்சம் பெற்ற நிலையில ராசி அதிபதியோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய கனவுகள் எல்லாம் நனவாகக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பிள்ளைகளும் ஒற்றுமையா இருப்பாங்க. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்குங்க. சகோதர ஒற்றுமை அதிகமாகவே இருக்கும். இளைய சகோதரரால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி இருக்கும். பெண்களுக்கு காரிய தடைகள் நீங்குங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும். மாணவர்களுக்கு ஆசிரியர்களால பாராட்டப்படக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். எதுலையுமே ரொம்ப கண்டிப்போட நடந்துக்கிருவீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கொடுத்த வாக்க காப்பாற்றி சொன்னதை செஞ்சு காட்டக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம அமைதியா பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க காளி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடந்து நிம்மதியா கொடுக்கும். உங்களோட மதிப்பும் மரியாதையும் உயருங்க. குடும்ப கௌரவம் சிறப்பா இருக்கும். மனசுல தெம்பும் தைரியமும் அதிகமாகவே இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கமும் இன்னைக்கு நல்லாவே இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு விதமான குழப்ப நிலை இருக்குங்க. யார நம்புறது யார விடுறதுன்னு தெரியாத ஒரு சூழல்கள் இருக்கும். அடுத்தவங்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க. உங்களுடைய காரியங்கள்ல கண்ணும் கருத்துமா இருக்கிறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.